ஹலோ.
ஹலோ.
சொல்லுமா.
தங்கம், கம்பெனிக்கு போயிட்டியாடா?
கம்பெனியில் தாம்மா இருக்கேன். உடம்பு எப்படி இருக்கு?
ஓ, உடம்பு பரவாயில்லடா.
ஆ.
லோன்காரங்க வந்தாங்க.
ம்.
ரெண்டு மாசமா டியூ வரணும்னு சொல்லி சத்தம் போட்டு போறாங்கடா. சாயங்காலத்துக்குள்ள அமௌண்ட் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன்டா.
ம்.
அட்வான்ஸ் மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டு வரியாடா?
சரிம்மா. அம்மா, மேடம் வராங்க, நான் கேட்டு கால் பண்ணுறேன்.
ஏன் என்ன வேலை செய்யற நேரத்துல போன் பேசிட்டு இருக்க?
மேடம், முக்கியமான கால் மேடம்.
இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோ. இனிமே வேலை செய்யற நேரத்துல போன் பேசுற மாதிரி இருந்தா வெளியில கிளம்பிக்கோ.
மேடம்.
என்ன?
மேடம், அட்வான்ஸ் அமௌண்ட் வேணுங்க மேடம்.
அட்வான்ஸா? நீயே ஒழுங்கா வேலைக்கு வர மாட்டேங்கிற. ஆமா, போன வாரம் ஃபுல்லா ஏன் வேலைக்கு வரல?
மேடம், அப்பா தண்ணி போட்டு அம்மாவை அடிச்சிட்டாருங்க மேடம். ஒரு வாரமாக நான் தாங்க மேடம் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருந்தேன்.
இங்க பாரு, உன் குடும்ப பிரச்சனைக்கு சத்திரமும் சாவடியா கிடையாது. ஒழுங்கா வேலைக்கு வரதா இருந்தா வா, இல்லைன்னா போயிட்டே இரு.
சரிங்க மேடம், இனிமேல் கரெக்டாக வந்துடுறேங்க மேடம். மேடம், அட்வான்ஸ் அமௌண்ட் கேட்டேன்.
உன்னை வேலைக்கே வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இது வேற உனக்கு அட்வான்ஸ் வேற வேணுமா?